லங்காபுரியின் அரசனாக இருந்த ராவணனுக்கு இரண்டு தம்பிகளும் ஒரு தங்கையும் இருந்தார்கள். மூத்த தம்பியாக கும்பகர்ணனும் இளைய தம்பியாக விபீஷணனும் தங்கையாக சூர்பனகியும் இருந்தார்கள். போர்க்கலை திறமைகளில் ராவணனுக்கு அடுத்தபடியாக சிறந்து விளங்கிய மாபெரும் வீரனாக திகழ்ந்தவர் கும்பகர்ணன். இவர் இல்லாமல் ராவணன் ஒருபோதும் போர்க்களங்களை சந்திப்பது கிடையாது. அண்ணன் ராவணன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்த கும்பகர்ணனுக்கு எப்போதுமே அண்ணனுக்காக ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார். அப்படி இருக்கையில் இது ஒரு பேராசையாக இருந்தாலும் கும்பகர்ணன் இப்படி ஆசைப்பட்டார். தேவலோகமான இந்திர லோகத்தை ஜெயித்து அண்ணன் ராவணனின் ஆட்சிக்கு கீழே கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக தேவன் பிரம்மனை நோக்கி தவம் இருந்தார் கும்பகர்ணன். இதனால் இந்திரதேவன் மிகவும் கவலைக்குள்ளாகி என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்தார். கும்பகர்ணனின் தவம் வெற்றி பெற்றுவிட்டால் தன்னுடைய இந்திரலோகத்தின் கதி என்ன ஆகிவிடும் என்று மிகவும் வருத்தத்துக்குள்ளானார். இதனால் தன்னுடைய இந்திரலோகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து மாபெரும் சக்திகளான அக்னி பகவான், வாயு பகவான் போன்றவர்களிடம் உதவியை நாடினார். தவம் இருப்பதை யாராலும் கண்டிக்க முடியாது என்று பதிலளித்த தேவர்களின் பதிலை கேட்டு இந்திர பகவான் இதற்கு மேல் இனி என்ன செய்வது என்று அறியாமல் நேராக சரஸ்வதி தேவியிடம் சென்றார். மிகவும் பதட்டத்துடன் ஓடி வந்த இந்திர தேவனை கண்டு சரஸ்வதி தேவி என்ன ஆயிற்று என்று கேட்டார். தேவி, நான் மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையை சந்திக்கப் போகிறேன். அதற்கு முன் என்னை காப்பாற்றி விடுங்கள் என்று முறையிட்டார். முதலில் விஷயத்தை கூறு, மற்றதை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று பதிலளித்தார் சரஸ்வதி தேவி. தேவி, எனது இந்திர லோகத்தை கீழடக்க ராவணனின் தம்பியான கும்பகர்ணன் பிரம்மனை நோக்கி தவம் இருக்கிறான். அவனின் தவம் வெற்றி பெற்றுவிட்டால் இந்த இந்திர லோகத்தின் நிலைமை என்ன ஆகிவிடும் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் தேவி என்றார் இந்திர தேவன். இந்த பிரச்சனைக்கு நான் என்ன செய்ய முடியும்? இது ஒரு தீர்வு காண முடியாத விஷயமாகும். ஒருவர் தவம் இருப்பதும் அவருடைய வலிமைகளை கூட்டுவதும் அவரவருடைய சுய உரிமை. இதை யாரும் தடுக்கவும் முடியாது, அதை எதிர்க்கவும் முடியாது. அது மட்டுமல்லாமல் ஒருத்தருடைய தவத்தை கலைப்பது என்றால் அது ஒரு மிகப்பெரிய பாவத்துக்குரிய செயலாகும். அப்படி என்றால் நீங்கள் அவரது தவத்தை கலைக்க வேண்டாம். ஆனால் அவன் வரம் வாங்கும் பொழுது அவருடைய நாக்கில் நீங்கள் அமர்ந்திருந்து அவருடைய வாயில் இருந்து வரும் வார்த்தைகளை நீங்கள் சிதறடியுங்கள், அது போதும் என்றார் இந்திரதேவன். இதை நான் என் பதவிக்காக மட்டும் சொல்லவில்லை தேவி. ஒருவேளை அவரது தவம் வெற்றி பெற்று அவன் வரம் வாங்கிவிட்டால் வேதங்கள், சாஸ்திரங்கள், இந்த பிரபஞ்சத்தின் கட்டுப்பாடுகள் என்னவாகும் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் தேவி என்றார் இந்திரதேவன். இந்திரதேவனின் பயத்தில் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொண்ட சரஸ்வதி தேவி, சரி, நான் உதவி செய்கிறேன், நீங்கள் நம்பிக்கையுடன் செல்லுங்கள் என்று இந்திர தேவனை வழி அனுப்பினார் சரஸ்வதி தேவி. இப்படி கும்பகர்ணனின் தவ வலிமையால் பிரம்மதேவன் அவருக்கு முன்னால் காட்சியளித்தார். மகனே கும்பகர்ணா, உன் தவத்தால் நான் மிகவும் மனம் மகிழ்ந்தேன். நீ நினைத்த வரத்தை கேட்டுக்கொள்ளலாம் என்று உத்தரவிட்டார் பிரம்மதேவர். தக்க சமயம் பார்த்து சரஸ்வதி தேவி கும்பகர்ணனின் நாக்கில் வந்து அமர்ந்து விட்டாள். அந்த நேரம் பிரம்மதேவனிடம் வரத்தை கேட்ட கும்பகர்ணன், எனக்கு நித்திராசரம் வேண்டும் என்று கேட்டார். பிரம்மதேவனும் அப்படியே ஆகட்டும் என்று அவர் கேட்ட வரத்தை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். இதன் பிறகு கும்பகர்ணனின் நாக்கிலிருந்து சரஸ்வதி தேவி இறங்கி சென்று விட்டாள்.
கும்பகர்ணனின் நாக்கிலிருந்து சரஸ்வதி தேவி இறங்கிச் சென்றதும் இயல்பு நிலைமைக்கு வந்த கும்பகர்ணன், ஐயையோ, இந்திராஸ்திரம் வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக நித்திராசரம் வேண்டும் என்று கேட்டுவிட்டேனே, என் நாக்கு பிழையால் தவறிழைத்து விட்டேன், கொடுத்த வரத்தை நீங்களே திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பிரம்மதேவனிடம் மீண்டும் முறையிட்டார் கும்பகர்ணன். நடந்த விஷயங்கள் அனைத்தும் புரிந்து கொண்ட பிரம்மதேவன் கும்பகர்ணனிடம் சற்று கருணை கொண்டார். கொடுத்த வரத்தை ஒருபோதும் திரும்ப பெற இயலாது மகனே, வேண்டுமென்றால் அந்த வரத்தை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறேன் என்று கூறி கும்பகர்ணனுக்கு ஒரு சிறிய ஆறுதல் அளித்தார். உனக்கு நித்திரை ஆறு மாதமும் விழிப்பு ஆறு மாதமுமாக உன் வரத்தை நீ பெற்றுக்கொள் என்று கூறி பிரம்மதேவன் மறைந்தார். வெளுக்க தேய்ச்சதில் விரிசல் விழுந்ததைப் போல் சிரமப்பட்டு கிடைத்த வரம் இப்படி ஆகிவிட்டதே என்று அண்ணன் ராவணனிடம் வந்து புலம்பினார் கும்பகர்ணன். பிறகு தன்னுடைய தூக்கம் என்ற துயரத்தில் விழுந்து படுத்தார் கும்பகர்ணன். இந்த காலகட்டத்தில் தான் ராமனின் வனவாசம் நடைபெற்றது. வனாந்தரத்திற்குள் ராமனை மயக்க வந்த ராவணனின் தங்கை சூர்பனகியின் மூக்கை வெட்டினார் லக்ஷ்மணன். தனது அன்பு தங்கைக்கு நேர்ந்த கொடுமைக்காக ராமனை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து சீதையை லங்காபுரிக்கு கடத்திச் சென்றார் ராவணன். இப்படி லங்காபுரிக்கு சீதையை சந்திக்க வந்த ஹனுமான் இலங்காபுரியை எரித்து நாசமாக்கிவிட்டு போனார். இதனால் கடும் கோபத்துக்குள்ளான ராவணன் ராமனிடம் போர் தொடுக்க திட்டமிட்டு அரசபையை கூட்டினார். இந்த போருக்காக தூக்கத்தில் இருந்த கும்பகர்ணனை அழைப்பு விடுத்த போது லங்காபுரியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் நடந்த விவரங்களை எல்லாம் அண்ணன் ராவணனுடன் கேட்டு தெரிந்து கொண்டார். இருந்தாலும் பழிவாங்கும் என்ற ஒரு செயலுக்காக ராமனின் மனைவியை கடத்தி வந்தது அவ்வளவு சரியல்ல என்று அண்ணனுக்கு உபதேசம் செய்தார். இதை கேட்ட ராவணனின் மகன் இந்திரஜித் சீதையை ராமனிடம் ஒப்படைக்க கூடாது என்றும் அப்படி செய்தால் நம்முடைய அரசபைக்கு பெரிய அவமானமாகிவிடும் என்றும் நான் தனியாகவே சென்று ராமனை வென்று வருகிறேன் என்றும் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்பதைப் போல கர்ஜித்தான். பிறகு ராவணன் அரசபையில் பேசும்போது, நான் பழிவாங்க நினைத்தது உண்மைதான், அதற்கு போர்தான் முடிவு என்றால் அதற்கு அனைவரும் தயாராகிக் கொள்ளுங்கள் என்று ராவணன் மீண்டும் கட்டளையிட்டார். கும்பகர்ணன் மிகப்பெரிய வீரனாக இருந்தாலும் ராமனுடன் போர் தொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தில் சற்று மாற்று கருத்துகளையே வெளிப்படுத்தி வந்தார். இருந்தாலும் கால தாமதமின்றி ஏற்பட்ட போரில் தனது வானர படையோடு ராமன் ராவணனை எதிர்கொண்டார். இதில் இன்னொரு சங்கடம் என்னவென்றால், ராவணனின் சின்ன தம்பி விபீஷணன் ராமன் படையோடு சேர்ந்து அண்ணன் ராவணனை தோற்கடிக்க களத்தில் இறங்கினார். இந்த சூழ்நிலையிலும் கும்பகர்ணன் போரை நிறுத்துவதற்காக சீதையை ராமனிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று அண்ணனிடம் அடிக்கடி உபதேசம் செய்து வந்தார். இதனால் மிகவும் கோபம் கொண்ட ராவணன், நீ தூங்குவதற்கு மட்டும் தாண்டா லாயக்கு என்று கும்பகர்ணனை திட்டி தீர்த்தார். கும்பகர்ணன் நினைத்துவிட்டால் அவன் ஒருவனே போதும் இந்த போரில் வென்றுவிட. ஆனால் கும்பகர்ணன் காட்டும் தயக்கத்தால் ராவணன் மிகவும் வருத்தத்துக்குள்ளானார். கடைசியில் அண்ணனின் சங்கடத்தை கண்ட கும்பகர்ணன், அண்ணா, நீங்கள் எதற்கும் வருத்தப்படாதீர்கள், நான் போருக்கு செல்கிறேன் என்று தன்னுடைய முடிவை மாற்றிக் கொண்டார். அண்ணா, கடைசியாக எனக்கு ஒன்று மட்டும்தான் உங்களிடம் சொல்ல வேண்டி இருக்கிறது. எந்த காரணத்துக் கொண்டும் உங்கள் மகன் இந்திரஜித்தை இந்த போரில் கலந்து கொள்ளக்கூடாது. எனக்கு பிறகு நீங்கள் இந்த போரை நிறுத்திவிட வேண்டும். உங்கள் மகன் வயதுக்கு அவன் ஒரு பெண்ணை கவர்ந்து வந்து அதனால் போர் ஏற்பட்டு நாம் அனைவரும் உயிர் துறந்தோம் என்றால் அதில் நியாயம். ஆனால் உன் வயதுக்கு நீ ஒரு பெண்ணை கவர்ந்து வந்ததால் அதனால் ஏற்படும் போரில் உன் மகன் இந்திரஜித் இறந்துவிட்டால் அதைவிட அவமானம் நமக்கு வேறு என்ன இருக்கிறது அண்ணா என்று கேட்டார். கும்பகர்ணனின் இந்த கேள்வி ராவணனை மௌனமாக்கி விட்டது. சரி அண்ணா, நான் போருக்கு செல்கிறேன் என்றும் என்னோடு இந்த போர் நின்றுவிட வேண்டும் என்றும் இதுவே நீங்கள் என்னை பார்க்கும் கடைசி முறையாக கூட இருக்கலாம் என்றும் கும்பகர்ணனின் வார்த்தைகளை கேட்ட அரசபையில் இருந்த அனைவரும் கண்ணீர் வடித்தார்கள். இந்த சூழ்நிலையில் ராமன் பக்கம் இருக்கும் தம்பி விபீஷணன் கும்பகர்ணனை தங்கள் பக்கம் இழுக்க முயற்சி செய்தான். தம்பி விபீஷணன் அண்ணன் கும்பகர்ணனை பார்த்து, அண்ணா, நீ எப்போதும் தர்மத்தின் பாதையில் செல்பவனாயிற்றே, தவறு செய்த அண்ணனின் பக்கம் இருந்து கொண்டு நீ எதற்கு கூக்குரல் விடுகிறாய் என்று கேட்டார். பேசாமல் எங்களுடன் வந்துவிடு என்று குரல் கொடுத்தார் விபீஷணன். இதை கேட்ட கும்பகர்ணன், தவறே செய்தாலும் நம் அண்ணன் பக்கம் இருப்பதையே நான் தர்மமாக நினைக்கிறேன் என்றும், தந்தை இழந்த நம்மையெல்லாம் ஒரு தந்தையாக இருந்து நம்மையெல்லாம் வளர்த்தவர் தானடா நம் அண்ணன் என்றும், இருக்கும் இரு தம்பிகளில் ஒருவர் கூட அண்ணன் பக்கம் இல்லை என்ற அவ பெயர் நம் அண்ணனுக்கு நான் ஒருபோதும் ஏற்படுத்திவிட மாட்டேன் என்றும், தம்பி விபீஷணா, நீ ஆயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அண்ணனை காட்டிக் கொடுத்த துரோகி என்றுதான் உன்னை இந்த உலகம் ஏசும். ஆனால் நான் இங்கே உயிர் துறந்தாலும் என் அண்ணனுக்காக உயிர் துறந்தேன் என்ற பெருமையோடு சாவேனடா. அண்ணனுக்காக நான் காட்டும் கடைசி பாச போராட்டம் இதுவாக கூட இருக்கலாமடா தம்பி விபீஷணா என்று கதறி கண்ணீர் விட்டார் கும்பகர்ணன். பிறகு போர்க்களத்தில் ராமன் படையைச் சேர்ந்த வானர படைகளை எல்லாம் தன் கையால் நசுக்கியும் காலால் மிதித்தும் கொன்று குவித்தார் கும்பகர்ணன். போர்க்களத்தின் கடைசி பொழுதுகளில் ஹனுமானை எதிர்கொண்டார் கும்பகர்ணன். ஹனுமான் தன்னிடம் இருக்கும் பலத்தை வைத்துக் கொண்டு எவ்வளவோ முயற்சித்தும் கும்பகர்ணனை ஜெயிக்க முடியாமல் திணறினார். அதனால் கடைசி நேரத்தில் ராமன் களத்தில் இறங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சிவதனுஷை எடுத்து ராமன் தொடுத்த அம்பில் கும்பகர்ணனின் கால்கள் இரண்டும் இழந்து முடந்தமாகி கீழே சாய்ந்தார். அந்த நேரத்திலும் ராமனிடம் ஒரு கோரிக்கை வைத்தார் கும்பகர்ணன். ராமா, என் தம்பி விபீஷணனை எந்த காரணத்தை கொண்டும் என் அண்ணன் முன்பு கொண்டு போய் நிறுத்திவிடாதே. அண்ணனுக்கு வரும் கோபத்தில் அவனை கொன்றாலும் கொன்று விடுவார். இதை கேட்ட விபீஷணனின் கண்கள் நீர் வழிந்தோடியது. அண்ணன் கும்பகர்ணன் தன் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார் என்பது விபீஷணனுக்கு அப்போதுதான் புரிந்தது. இப்படி கும்பகர்ணன் ஒரு அண்ணனாகவும் ஒரு தம்பியாகவும் தன் இனத்தோட ஒரு படை தலைவனாகவும் ஒரு சுத்தமான வீரனாக விளங்கிய இந்த கும்பகர்ணனை நாம் எல்லாம் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமாகவே பார்க்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது.